இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லவங்களா இருக்கிறதா, பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்லவங்களா இருக்கிறதா. வாழ்க்கையில பல விஷயங்கள் இவங்க இந்த நல்ல குணத்தாலே இழந்திருப்பாங்க. இது நாள் வரைக்குமே இப்படியே இருந்துட்டு இனி இப்படியே இருந்துட்டு போறேன்னு தான் பெரும்பாலும் செய்வாங்க. தூய்மையும் வாய்மையும் மிக்க இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நண்பர்கள், உறவினர்கள் யாரா இருந்தாலும் உதவணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்றுலாம் பேச தெரியாது. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை பட்டுன்னு சொல்லிடுவாங்க. கள்ளங்கபடம் இல்லாத வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உள்ளுணர்வுங்கிறது வேலை செய்யும். ஆனா இவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனம்னு பார்த்தீங்கன்னா சிக்கனமா இருக்க மாட்டாங்க. சேமிப்புங்கிறது இவங்களுக்கு கிடையாது. சேமிக்க முயற்சி செஞ்சாலே கண்டிப்பா மத்தியம வயசுக்கு மேல உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. குரு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி எல்லாம் ஓட மாட்டாங்க. பண வருமானங்கிறது தாராளமா அவங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியும். ஆனா பணத்தை விட மனசுதான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. மதிப்பு மரியாதை எங்க கிடைக்குதோ அங்கதான் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய மதிப்பு மரியாதைக்கு துளியும் பாதிப்பு வர்றப்ப அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் தாங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ஜென்ம ராசியில ராகு இருக்கிறதால பல வகையிலும் பணம் செலவழிக்கக்கூடிய நேரங்க. குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சு நீங்க இந்த நேரத்துல சிக்கனமா செயல்படுறது நல்லது. குடும்ப சூழ்நிலையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில மன நிம்மதியை பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு கவலை தீர்ந்துட்டா இன்னொரு கவலை பின்னாடியே வருஷ கட்டி தான் நிற்கும். அதனால இந்த காலங்கிறது ஏழரை சனி நடக்கக்கூடிய காலம். கைப்பணத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பார்த்து பார்த்து தான் செலவு செய்யணும். கிரக அமைப்பை பொறுத்த வரைக்குமே கடன் வாங்கினா பின்னாடி அடைக்க முடியாத அளவுக்கு அது வளர்ந்துக்கிட்டே போகும். அதனால முடிஞ்ச வரைக்குமே புது கடன்களை வாங்குறதை தவிர்க்க பாருங்க. குடும்பத்திலுமே மன நிம்மதி இதை பாதிச்சிடலாம். திருமண முயற்சிகள்ல வரன் அமையறதுல இந்த நேரத்துல ஆரம்பத்துல தடையை ஏற்படுத்தும். விவாகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வரன் அமைக்கிறது இந்த நேரம் கொஞ்சம் கஷ்டம்தான். பழைய கடன் தொல்லை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் படிப்படியாக குறைக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். வரன் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை இனி அடுத்து வரக்கூடிய காலங்களை நீங்க தேர்ந்தெடுத்து செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். உத்தியோக நிலையை பொறுத்த வரைக்குமே உத்தியோக காரணம் சொல்லக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்து ஏழரை சனி காலத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறார். வேலையில உங்க சக்திக்கு மீறினதா ஒரு பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகள் உங்க மேல ஒரு கண்டிப்பா எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
மனசுல எதிர்காலத்தை பத்தின கவலை வேற உங்களுக்கு ஒரு பக்கம் உண்டாகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில வெறுப்பு விரக்தியோட தான் இருப்பீங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்தை எல்லாமே மனசுல போட்டுக்காதீங்க. இது மறைமுகமா உடல் ரீதியாக ஒரு தொல்லையை ஏற்படுத்தலாம். அதனால முடிஞ்ச வரைக்குமே பொறுமையை செய்யறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புதிய விஷயங்களை தகுந்த ஆலோசனையோட செய்ய பாருங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வெற்றிங்கிறது நிச்சயமே கிடைக்கும். ஆரம்பத்துல பல தடைகளை ஏற்படுத்தின பின்னாடி தான் இறுதியில உங்களுக்கு வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். வெளிநாட்டு பயணம் மாதிரியான விஷயம் இந்த நேரம் ஏற்படலாம். வெளிநாட்டு போய் பணிபுரின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஆர்வம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி செயல்படாதீங்க. இதனால அவதிகள் பல ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் கடுமையானதாக தான் இருக்கும். எதையுமே சமாளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு தொழில் முதலீட்டையும் செய்ய பாருங்க. வியாபார பொருட்களை நீங்கள் கொள்முதல் செய்யறது நல்லது. சரக்குகளை அனுப்புறப்ப ஒரு சில நேரத்தில் பிரச்சனை உண்டாகலாம். கொஞ்சம் நீங்கள் எதுலையுமே முழு கவனம் எடுத்துக்க பாருங்க. மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்க வேண்டாம். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பாக்கிகள் வசூலாகிறதுல மேலும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கடினம் தான். ஒரு சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய முதலீடை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது தான் நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் சிரமமான காலகட்டம் தான். திடீர்னு வாய்ப்பு குறையும். வரவேண்டிய பாக்கிங்கிறது கைக்கு கிடைக்காது. இருக்கிறத கொண்டு சமாளிக்கிறதா இந்த காலத்துல பல பிரச்சனைகளுக்கு தீர்வு. குறிப்பா திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தாராளமாக செலவழிச்சிட்டிங்கன்னா பின்னாடி கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துக்கும் இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கேட்குற மாதிரி தான் அமையும். முடிஞ்ச வரைக்குமே சிக்கனமாக செயல்பட பாருங்க. எல்லா வசதி வாய்ப்புகளையும் குறைச்சிக்கிற காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. வைத்திய செலவு இந்த நேரம் ஏற்பட்டிருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரத்தில் எப்போதுமே பணத்தை கையிருப்பு வச்சிருக்கிறது நல்லது. தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிரக அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஏழரை சனியோட ஆரம்ப காலமும் சேர்ந்துட்டு இருக்கிறதால கட்சியில ஆதரவு குறைய ஆரம்பிக்கும். எதில் இருக்கக்கூடியவங்க எதிரி யாரும் நண்பன் யாருங்கிறது புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு குழப்பத்தோட தான் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம தலைவர்கள் பொறுத்த வரைக்குமே உங்களை பார்க்கறதே தவிர்ப்பாங்க. நெருங்கி பழகின நண்பனா இருந்தாலுமே உங்களை விட்டு விலகி போகிற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்துல செய்யற செயலில் கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா பேசணும். கிரக நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நீங்களே பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நேரம். முடிஞ்ச வரைக்குமே பொறுமையா இருக்க பாருங்க. வாய் வார்த்தைகள்ல கொஞ்சம் இந்த நேரம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. கல்வித்துறை ரீதியாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாடங்களை தெள்ள தெளிவாக படிக்க முயற்சி செய்ய பாருங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் ஆசிரியர்களுடைய கேட்டு நீங்கள் செயல்படுறது நல்லது. சந்தேகத்தை உடனுக்குடனே தெளிவுபடுத்த பாருங்க. தன்னிச்சை செயல்படுறதை தவிர்க்கிறது நல்லது. கூட பழகக்கூடிய நண்பராக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அவங்கக்கிட்ட பழகிறத கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்னா இந்த நேரம் தவறான வழிகளில் உங்களை பயன்படுத்தலாம். தேவையில்லாத வீண் பழியும் உருவாகக்கூடிய நேரம். முடிஞ்ச வரைக்குமே மனம் போன போக்கில் செயல்படாமல் கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக செயல்படுறது நல்லது. மாணவ மாணவர்களாக இருந்தாலுமே சரி, நெருங்கி யார்கிட்டையும் பழகாமல் இருக்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது.
விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு விரயத்துல சனி பகவானும் ஜென்ம ராசியில ராகு இருக்கிறதால பூமிகாரகன் செவ்வாயும் சுபபலம் பெற்றிருக்கிறதால வயல் பணிகளில் உழைப்பு கடினமா இருக்கும். உழைக்கிற அளவுக்கு பலன் இருக்கிறது கஷ்டம்தான். ஆனால் எதிர்பாராத இனி பெய்யக்கூடிய மழையால பயிர் சேத மாதிரியான விஷயம் ஏற்படலாம். கால்நடை பராமரிப்பு விஷயத்துல கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால இந்த நேரத்துல விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆரம்பத்திலேயே தகுந்த மகசூல் தேர்ந்தெடுத்து பயிர் செய்ய பாருங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. சின்ன உபாதையா இருந்தாலும் மருத்துவர்கிட்ட உடனே காட்டிக்க பாருங்க. சிகிச்சை பெற்றுக்கிறதா நல்லது. குறிப்பா இந்த நேரம் வாகன பயணத்துல கவனமா இருக்கணும். இருசக்கர வாகனம் ஓட்டுறப்ப நிதானமா ஓட்டிட்டு போக பாருங்க. சனி பகவான் வீரியத்தோடு இருக்கிறதால சின்ன சின்ன விபத்து ஏற்படக்கூடிய நேரம். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்துல பொறுமையா இருக்கிறது நல்லது. எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் நீங்க எண்ணி எண்ணி தான் செலவு செய்யற மாதிரி இருக்கும். ஜென்ம ராசியில ராகும் விரயத்துல சனி பகவான் இருக்கிறதால நிச்சயமா ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்க பாருங்க. வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. இரவு நேரங்களில் வாகன பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. சனி பகவானும் ராகுவுக்கும் பரிகாரம் இந்த நேரம் அவசியமா தேவைப்படுது. ராசிநாதனான குரு பகவானும் இந்த நேரம் அனுகூலமா இல்லைங்கிறதால குரு, சனி, ராகு இந்த 3 பேருக்குமே நீங்க விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே 3 கூறிய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றது நன்மை வரக்கூடிய வாய்ப்பு இனி ஏற்பட போகுது. ஸ்தான பலம் இல்லாத குரு பார்க்கறதால உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இனி நல்ல மாற்றம் உண்டாகும். ஆனா மனக்கசப்பு அப்பப்ப வந்து போகும். வருமானம் நல்லபடியா இருக்கக்கூடிய நேரம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிங்கிறது இந்த காலத்துல ஆரம்பத்துல கிடைக்கும். கணவன் மனைவி ஆரோக்கிய குறைபாடுங்கிறது ஏற்பட்டு தான் நீங்கும். சகோதர வகையால நன்மை கிடைக்கக்கூடிய நேரம். ராசியில ராகு இருக்கிறதால ராசிநாதனும் வலிமை குறைஞ்சிருக்கிறதால தன குடும்ப அதிபதி செவ்வாய் நீச்சடைஞ்சிருக்கிறதால எந்த செயலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை செஞ்சு செய்ய பாருங்க. புதிய திட்டம் எதுவுமே இப்போதைக்கு வேண்டாம். இருக்கிறத வச்சு காப்பாற்ற பாருங்க. பொறுமையை எப்போதுமே கையாளுறதா உங்களுக்கு இந்த நேரத்துல நன்மையா முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கலாம். பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொடர்ந்து இந்த நேரத்துல தங்க நகை சேமிப்பு திட்டத்துல சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மதிப்பு மரியாதை கூடும். முக்கிய பொறுப்புங்கிறது இந்த நேரத்துல தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். சாதுரியமான பேச்சு இருந்துட்டா எல்லா வகையிலும் ஆதாயம் கிடைக்கும். முன்பின் யோசிக்காம எதையாவது பேசுறாதீங்க. கொஞ்சம் வாக்குவாதம் செய்யறதையும் பேச்சுவார்த்தையில கட்டுப்பாடோட செயல்படுறது நல்லது. மனஸ்தாபங்கள்ங்கிறது இந்த நேரம் உறவினர் வகையில் அப்பப்போ வந்து போகும். முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் உறவினர் வகையோட எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அதே நேரத்துல வியாபார ரீதியா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். கவனமா செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். வேலையிலுமே உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களையும் உயர் அதிகாரிகளையும் கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதுலையுமே நீங்க இந்த நேரம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். தேவையில்லாத மனக்குழப்பங்கிறது அப்பப்ப மனசை வாட்டும். முடிஞ்ச வரைக்குமே குழப்பம் இல்லாம எந்த வேலையும் செய்ய பாருங்க. குழப்பத்தை ஏற்படுத்தினா தகுந்த ஆலோசனையோட செயல்படுறது நல்லது.
வேலை பற்றின சிந்தனை தான் இந்த நேரம் அதிகமாக இருக்கும். திடீர் பண தேவை உண்டாகக்கூடிய நேரமாக இருக்கிறதால சிக்கனமாக செயல்படுறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சிகரமான மாதம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன வீண் இடைஞ்சல் வந்து போகலாம். பழைய பாக்கி வசூலாகிறதுல தாமதம் ஏற்படும். இறுதியில பண வருமானம் சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். குடும்ப நிலையிலும் நல்ல மாற்றம். கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். குழந்தைகளோட உடல் நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. கொஞ்சம் இடையிடையே மருத்துவ செலவு வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.